மாவட்டம் சுண்ணாம்பு ஓடை சூரியம்பாளையம் வீர பண்ணாடியூர் அருள்மிகு பால விநாயகர் மகா சக்தி மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் ஈரோடு சுண்ணாம்பு ஓடை வீர பண்ணாடியூரில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாணிக்க விநாயகர் மகா சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஆலயத்தின் சிவச்சாரியார் பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாகசாலையில் பக்தர்கள் வழங்கிய பல்வேறு பொருட்களால் சிறப்பு யாகம் நடைபெற்றது பின்னர் மேலதாளங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட கலசத்திற்கு மகா காட்டப்பட்ட ஆலயத்தின் சிவச்சாரியார் கொண்டு வரப்பட்ட புனித தீர்த்தத்தை தலையில் சுமந்தவாறு இரண்டு கால பூஜைகள் யாக வேள்விகள் செய்து பூஜிக்கப்பட்ட கும்பத்திற்கு புனித தீர்த்தத்தை ஊற்றினார் தொடர்ந்து கும்பத்திற்கு சந்தனம் பொட்டிட்டு பட்டாடை உடுத்தி வண்ண மாலை அணிவித்த பிறகு மகா தீபாரதனையும் காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆலயத்தில் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர் Gracias <laughs>